கேம்பெயின் திறக்கட்டுமா மைக்கு கையில் பிடிக்கட்டுமாங்கிற மாதிரி அரசியல் வரிகளை எல்லாம் பயன்படுத்தியிருக்காரு. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
மைக் படத்தை போட்டு அந்த விளம்பரத்தை கொடுக்கறது அவர் seeman மேலே பாசிட்டிவாக இருக்கிறாருன்னு காட்டுது. உதயநிதி ஸ்டாலின் மேலே விஜய்க்கு அந்த வன்ம அரசியலை விஜய்க்கு செய்தி தொடர்பாளர் பண்ணுறதை அவர் தடுக்கணும், அல்லது அவருக்கு தான் அது பேர் கெடும். ஜெயலலிதா வேறு எடப்பாடி வேறுன்னு எடுத்துட்டா கூட எடப்பாடியும் சர்க்கார் படத்துக்கு அடி அடின்னு நொறுக்குனது தான் நடந்தது. ஸோ அவங்க கூட போனால் எந்த மதிப்பும் இல்லை, மரியாதையும் இல்லை, சீமானை வளர்த்து விடலாம். சீமானுக்கு எதிராக விஜயை பிச் பண்ணவங்கெல்லாம் அப்படியே கலங்கிட்டாங்க, அப்படியே அப்படியே பதறிட்டாங்க, உட்காந்துட்டாங்க. அது அவர் அணியில் பாமக ரெண்டாவது இடமும் பாஜக மூணாவது இடமும் இருந்தது. இப்போ பாஜக இருபத்தி மூணு சீட்டு நிற்கும்போது பாமக பத்து சீட்டுங்கும்போது பா பாமக ரெண்டாவது இடத்தை ஒத்துக்கிட்ட மாதிரி ஆகுது. இந்தியா வேறு, தமிழ்நாடு வேறு, இதுதான் உண்மை நிலைமை. இந்தியாவில் modi மக்கள் தலைவராக இருக்கார், மக்களின் அபிமானம் பெற்ற தலைவராக இருக்கார். வாஜ்பாய்க்கு முழுமையாக கிடச்சிது தொண்ணூத்தெட்டுலேயும் தொண்ணூற்றி ஒம்போதுலேயும். modi அப்படி ஒரு நிலைமையே தமிழ்நாட்டில் அடையலை. இந்தியாவில் சோனியா காந்தி குடும்பத்தை
சார், தேர்தல் நேரம் வரும்போது மட்டும் பாஜகவும் சரி அதிமுகவும் சரி கச்சத்தீவு விவகாரத்தை கையில் எடுத்துக்கொள்கிறீர்கள்ன்றாங்க. கடந்த பத்து ஆண்டுகளாக இல்லாமல் ஏன் இப்போ வந்து கச்சத்தீவை வந்து பாஜக ரொம்ப பெரிய விஷயமா பேசணும் அப்படின்னு சொல்லி திமுகவின் ஸ்டாலின் அவர்கள் கேள்வி கேட்குறார்.
கச்சத்தீவு உண்மையிலே சொல் செயல் பாஜக அதை செய்தாங்கன்னா மக்கள் மத்தியில் அது பாராட்டப்படும். செய்யக்கூடிய நோக்கம் இருக்கும், செய்யக்கூடிய திட்டங்கள் இருக்கும், அதை செய்யும்போது தான் அதுக்குள்ள பலன் பாஜகவுக்கு கிடைக்கும்.
இப்போ வறுமை வந்து ஜெயிச்சு எதுவும் பண்ணணும்னு எதுவுமே இல்லையே, நீங்கள் ஏற்கனவே பத்து ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கிறீங்க.
அது நானும் அதானே சொல்கிறேன், ஸ்டாலின் கேட்குறது தானங்க நானும் சொல்கிறேன்.
பாஜகவின் தேர்தல் பிரச்சாரத்திற்காக தமிழக தமிழகத்திற்கு modi அவர்கள் வருகை தந்திருந்தார். அதை தொடர்ந்து அமித்ஷா அவர்கள், ஜே பி நட்டா அவர்கள் தமிழகத்திற்கு வருகைக்காக இருந்திருந்தது. ஆனால் அது வந்து அவர்கள் வர முடியாமல் போனதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, அவங்களுக்கு பிற ப்ரீ ஆக்குபேஷனாக வேறு வேலைகள் இருக்கும். நட்டா ராமநாதபுரம் வந்துட்டார், நல்ல பெரிய வரவேற்பெல்லாம் இருந்திருக்க.
இப்போது கடைசியாக ஏதோ வரவேண்டிய தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரவில்லை அப்படின்னு கேன்சல் பண்ணியிருக்காங்க.
அவங்க அவங்களுக்குள்ள வேறு ப்ரீ ஆக்குபேஷனாக வேறு அவங்களுக்கு தனிப்பட்ட வேலைகளோ அல்லது கட்சி வேலை வேறு ஊர்லேயே இருந்திருக்கலாம்.
ஆனால் அவர்களுக்கு கே கே கேள்விப்பட்ட செய்தி வந்து தமிழகத்தில் பெரிய அளவு வரவேற்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான.
அது அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும்.
அதனால் வர முடியும்.
தமிழ்நாட்டில் ஒன்றா நின்னே ஜெயிக்க முடியல, தனிச்சு நின்று ஜெயிக்கிறது வந்து சிரமமான விஷயம்னு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். எடப்பாடி கூட சேர்ந்து ஒன்றும் தேரலை, அதானே அண்ணாமலை சொல்கிறாரு. எடப்பாடி கூட சேர்ந்தது எங்களுக்கு மைனஸு, நீங்களும் மைனஸ்ன்னு அண்ணாமலை அடிக்கிறாருல்ல.
இப்போது நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் தொடங்குவதா சில நாட்களுக்கு முன்னாடி அறிக்கை விட்டிருந்தார். இப்போ ஒரு பாடல் ஒன்று ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த பாடலில் கேம்பெயின் திறக்கட்டுமா மைக்கு கையில் பிடிக்கட்டுமாங்கிற மாதிரி அரசியல் வரிகளை எல்லாம் பயன்படுத்தியிருக்காரு. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
மைக் படத்தை போட்டு அந்த விளம்பரத்தை கொடுக்கறது அவர் seeman மேலே பாசிட்டிவாக இருக்கிறாருன்னு காட்டுது. காரணம், அவரை வந்து திமுக ஒரு பொருட்டாட்டே எடுக்கலை. அதனால் அவரோட செய்தி தொடர்பாளர்கள் வந்து உதயநிதி ஸ்டாலின் மேலே வன்மத்தை கக்குறாங்க. அது அது தவறான ஒரு இது. உதயநிதி ஸ்டாலின் மேலே விஜய்க்கு அந்த வன்ம அரசியலை விஜய்க்கு செய்தி தொடர்பாளர் பண்ணுறதை அவர் தடுக்கணும், அல்லது அவருக்கு தான் அது பேர் கெடும், கெட்ட பேர். அது மேலும் அவருடைய அரசியல் தன்னம்பிக்கையற்ற கோழைத்தனமான ஆலோசகர்கள் பாராளுமன்றம்னா எழுபத்தொன்று டு எண்பது, ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுன்னு இந்திரா காந்தி, சோனியா காந்தி, raghul ganthi அந்த குடும்பத்தினர் தான் ஜெயிப்பாங்க. ஸோ சோனியா காந்தி மகனை எதிர்த்து நம்ம மக்களவையில் ஒன்றும் தேராதுன்னு அவர் மக்களவையிலே வரணும். நான் மக்களவைக்கு அவரை வரவேற்றேன், அவர் மக்களவைக்கு வரல. ஸோ இன்றைக்குள்ள சூழ்நிலையில் அரசியல் களத்துக்குள்ளே ஒன் டு ஒன் அரசியலில் இந்த அரசியல் பைப்போலர் அரசியல் வந்து போய் ஒன் டு ஒன் அரசியல் வந்தால் விஜய்க்கு ஒரு ரோல் வரலாம். அப்போ பைப்போலர் போகிற அரசியலை உடைக்கணும்னா seeman தான் பைப்போலரை உடைக்கிறதுக்கு நிற்கிறாரு. ஸோ சீமானுக்கு மைக் சின்னத்தை ஆதரவுக்கும் கொடுக்கும் மூலம் சீமானுக்கு முயற்சிக்கு விஜய் ஒரு கான்செப்ட் வைஸு திமுக அண்ணா திமுக போட்டிங்கிறத உடைக்கிறதுக்கு சீமானுக்கு ஒரு ஆதரவை கொடுத்ததாக தான் நான் பார்க்குறேன். இன்டைரக்டாக அந்த ஆதரவை கொடுத்துருக்காரு, டைரெக்டாக அவர் வரல.
எப்படி அதை அப்படி பார்க்க முடியும் சார்? அவர் எப்போவுமே படம் ரிலீஸுக்கு முன்னாடி ஸ்டேஜில் வந்து குட்டி ஸ்டோரி சொல்கிறாரு, இந்த மாதிரி விஷயங்களுக்காக மைக்கு கையில் எடுக்கட்டுமான்னு சொல்லலாங்க சார். இந்த தேர்தல்
அப்படி நீங்கள் அப்படி நீங்கள் எடுத்துக்கலாம், நோ இஷ்யூஸ். ஆனால் நான் நான் நாளைக்கு சீமானுக்கு நல்லா ஓட்டு வந்த வந்த முறை மைக்கை நாங்கள் சொன்னோன்னே அவங்க சொல்லாமல் இருந்தால் சரி.
தேர்தலுக்கு மறைமுக ஆறுதல்னு சொல்லலாமா?
இன்றைக்கி வந்து மைக்கை காட்டுறாருன்னா சீமானை அவர் ஆதரிக்கிறாருன்னு தான் அர்த்தம். எடப்பாடி பழனிசாமி வீக்கன் ஆகட்டு, seeman ஸ்ட்ரெங்தன் ஆகட்டுங்கன்னு தான் அது அர்த்தம். அதை டைரெக்டாக சொல்லாமல் இன்டைரக்டாக சொல்கிறாருன்னு தான் நான் அர்த்தப்படுத்துகிறேன். நீங்கள் அதை எப்படி இன்டர்பிரட் பண்ணலாம், அதுக்குள்ளே நம்ம ஒன்றும் வாதம் பண்ண முடியாது. It's so happened, தற்செயலாக கூட நடந்திருக்கலாம். அது நம்ம அவர் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கருப்பு சோப்பு கலர் போட்ட சைக்கிளில் வந்து ஓட்டு போட்டுட்டு போனார்.
வாக்கு செலுத்தினார்.
அது எனிவே இது அவருக்கு லாபம், பிஸ்னஸுக்கு அவருக்கு லாபம், பப்ளிசிட்டி. மைக்கை போட்டிருக்காரு சீமானுக்கு ஆதரவா, seeman தம்பிகள் மகிழ்ச்சி, seeman தம்பிகள் விஜய் ரசிகரோட இணைந்து தேர்தல் வேலை, இந்த மாதிரி செய்திகள் வர்றது அவருக்கு லாபம் தான். அவரோட படத்துக்கு greatest of all time GOAT படத்துக்கு வந்து அவருக்கு வந்து லாபம் தான்.
ஸோ அவர் வந்து பிஸ்னஸாக பார்த்தாலும் அது அவருக்கு லாபம் தானே. நீங்கள் அரசியல் வெப்பில் வந்து அவர் கேள்வி கேட்குறீங்க, அது தற்செயலாக நடந்ததா, விஜய் வந்து சீமானை ஆதரிக்கிறாரா, உடனே நான் வந்து எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தினாதான், பைப்போலர் உடஞ்சாதான் விஜய்க்கு லாபம் வரும். இருபத்தி நாலுலேயே நம்ம ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸில் ஸ்டாலினுக்கு போட்டி இல்லாத இருபத்தி நாலு களத்திலே நான் கூப்பிட்டேன், தன்னம்பிக்கை இல்லாத அரசியல் ஆலோசகர்கள் விஜயை கெடுத்துட்டாங்கன்னு நான் ஏன் கருத்தை சொல்கிறேன். ஸோ எனிவே அல்டிமேட்டாக விஜய்க்கு பப்ளிசிட்டி தான், கோட் படத்துக்கு பப்ளிசிட்டி தான்.
சார், திமுகவுக்கு மாற்று சீமான் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எதன் அடிப்படையில் வந்து அதை சொல்ல முடியும்? மனசில் வச்சுக்கிட்டு சொல்கிறாங்க.
சீமான் அதை கிளைம் பண்ணுறாரு, திமுக நான் தான் மாற்று, எடப்பாடி ஆட்டத்திலே இல்லைங்கிறத கிளைம் பண்ணுறாரு. ஸோ சீமான் எந்த காலத்திலையும் எடப்பாடி தலைமையை ஏற்றுக்க மாட்டாருன்னு தெரியுது. மேலும் விஜயும் வந்து சீமான் ஒரு சக்தியாக வந்து ஸ்டாலினை வீழ்த்துறது தான் அவருக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குன்னு அவர் கணக்கு போடலாம். எடப்பாடி கூட இம்பார்ட்டன்ட் போனால் வந்து அது எந்த ஒரு முக்கியத்துவமும் இருக்காது. ஏற்கனவே அனில் மாறி உதவுனதுக்கு தலைவா படத்தை ஜெயலலிதா காலி பண்ணதான் முக்கியம் நடந்தது. ஜெயலலிதா வேறு எடப்பாடி வேறுன்னு எடுத்துட்டா கூட எடப்பாடியும் சர்க்கார் படத்துக்கு அடி அடின்னு நொறுக்குனது தான் நடந்தது. ஸோ அவங்க கூட போனால் எந்த மதிப்பும் இல்லை, மரியாதையும் இல்லை. சீமானை வளர்த்து விடலாம். சீமான் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து ஸ்டாலினை எதிர்கொள்கிறாரு. அந்த ஒரு செட்டப்பு தான் நமக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும், நமக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கும்னு விஜய் நினச்சிருக்கலாம். விஜய் என்ன முடிவு எடுக்க போகிறாருன்னு விஜய்க்கு தான் தெரியும். இதில் கூட விஜய் இந்த மைக் படம் போட்டது விஜய் மையமாக வச்சு சீமானுக்கு எதிராக விஜயை பிச் பண்ணவங்கெல்லாம் அப்படியே கலங்கிட்டாங்க, அப்படியே அப்படியே பதறிட்டாங்க, உட்காந்துட்டாங்க. ஸோ நாளைக்கு விஜய் என்ன செய்கிறாருன்னு பார்த்தா சொல்ல முடியும். அதே வேளையில் சீமானை பொறுத்தவரையில் ஸ்டாலின் எதிர்ப்புங்கிறதுல தொடர்ந்து போயிட்டுருப்பார். அவர் அவர் தலைமையில் போயிட்டுருப்பார். டூ ஆர் டை பேட்டல்னு அவர் போயிட்டுருப்பார். விஜயகாந்த் மாதிரியோ மூப்பனார் மாதிரியோ ராமதாஸ் மாதிரியோ வைகோண்ண மாதிரியோ கூட்டணி போக மாட்டார், தனிச்சு போயிட்டே இருப்பார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விஜய்க்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் அதிகார மையத்தில் இருக்கக்கூடிய திமுகவை வீழ்த்துறதுக்கு விஜய் ஏதாவது ஒரு மூவ்கள் எடுக்கலாம். என்ன எடுக்கிறாருங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும்.
ஒருவேளை நம்ம சொல்கிற மாதிரி தி சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் கூட்டணி அமைத்தால் யார் தலைமையை தொண்டர்கள் ஏற்றிருப்பார்கள் சார்? சீமான் அவர்கள் நான் எந்த கூட்டணிக்கும் செல்ல மாட்டேன்னு உறுதியாக இருக்கார். ஒருவேளை இந்த கூட்டணி சேர்ந்தால் யாரோட தலைமை பெருசாக இருக்கும்?
அது சீமான் பலம் நிரூபித்த ஒரு தலைவர், விஜய் பலம் நிரூபிக்கப்பட வேண்டிய தலைவர். விஜய் வந்து கூட்டணியை வந்து இருபத்தாறில் பலம் நிரூபித்த பிறகு தான் அது பேச முடியும். சும்மா அரசியல் தெரியாதவங்க கூட்டணி அது இதுன்னு பேசிகிட்டு இருப்பாங்க. இருபத்தாறில் பலம் நிரூபித்த பிறகு தான் விஜய் கூட்டணி பற்றி பேச முடியும். அது ஏ கிரேடில் நிரூபிக்கிறாரா, பியில் நிரூபிக்கிறாரா, சியில் நிரூபிக்கிறாரா, என்ன நிரூபிக்கிறாருன்னு பார்த்த பிறகு தான் அடுத்த கட்ட அவர் கூட்டணி இதுக்குள்ளே அவர் போக முடியும். அப்படி இருக்கும்போது அவர் இன்னொருத்தர் பின்னாடி கூட்டணி போகிறதுனாலும் சரி, அவர் கூட ஒருத்தர் கூட்டணி வர்றதுனாலும் சரி, அவர் பலம் தெரியாமல் அது சாத்தியம் இல்லை. யாரும் அரசியலில் வந்து ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க.
சான்ஸ் எடுக்க மாட்டாங்க. ஸோ விஜய் கூட்டணி அரசியலுக்கு போகணும்னா கூட முதல்ல பலத்தை நிரூபிக்கணும். பலத்தை நிரூபித்த பிறகு தான் விஜய்க்கு அடுத்த கட்ட நகர்வை நம்ம பார்க்க முடியும். பலத்தை நிரூபிக்கிறதுக்கு விஜய் களத்தில் நிற்கும்போது அது உதயநிதி ஸ்டாலினுக்கு பெரிய லாபமாக கொடுக்கும். திமுக எதிர்ப்போட்டுகளை பிரித்து உதயநிதி ஸ்டாலினுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கும். இன்னும் பாருங்கள், விஜய்க்கு ஆதரவாக இப்போ மைக் சின்னத்துக்கு ஆதரவுன்னு போட்டதிலே நிறைய பேர் நொந்திருப்பாங்க, நூடுல்ஸ் ஆயிருப்பாங்க. என்றாலும் விஜய்க்கு ஆதரவாக ஆன்டி dmk குரூப் வந்து இன்னும் கொஞ்சம் தங்கு டக்கா டைய டக்கா டங்கு டக்கான்னு வந்து ஆடும். இந்த தமிழருவி மணியன் அவர் ஆடலாம், இந்த பல கருப்பையாக்கள் ஆடலாம், இப்படி கொஞ்சம் வந்து ஆடலாம். இவங்க ஆடுறதுனால என்ன நடக்க போகுது? திமுக எதிர்ப்பு ஓட்ட விஜயும் பிரிப்பார். அனுகூல சத்துருக்களாட்டு அரசியல் போதுமான அரசியல் அறிவு இல்லாமல், வியூகம் இல்லாமல், ஸ்ட்ராட்டஜி இல்லாமல் அவங்க வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கும் ஸ்டாலினுக்கும் உதவிட்டு போவாங்க. அனுகூல சத்துரு ஃபார் உதயநிதி ஸ்டாலின், எல்லா வகையிலுமே உதயநிதி ஸ்டாலினுக்கு உதவக்கூடிய ஒரு ஆட்டு விஜய் போயிடுவார். ஸோ இருபத்தி ஆறில் விஜய் என்ன முடிவெடுக்க போகிறாருங்கிறத விஜய் தான் முடிவெடுக்கணும். அதில் பல இப்ஸ் அண்ட் பட்ஸ் இருக்குது. அவர் தான் பேசணும், அவர் தான் சொல்லணும். அதை இன்றைக்கி லெவலில் அவர் மைக்குக்கு ஆதரிக்கிறாருன்னா அவருக்கு வேறு திட்டம் இருக்குதுன்னு தான் தெரியுது. அந்த திட்டத்து திட்டம்படி அது seeman உக்கு லாபம் வரும்னா seeman அந்த திட்டத்துக்கு ஓகே சொல்லுவார். அது இல்லைன்னா அவர் அவர் பாட்டு தான் போயிட்டுருப்பார். ஸோ விஜய்க்கு முடிவு என்ன? நீங்கள் அனுகூல சத்துருவாட்டு உதயநிதி ஸ்டாலினுக்கு உதவ போகிறீங்களா அல்லது வேறு முடிவெடுக்க போகிறீங்கிறது நீங்கள் தான் முடிவெடுக்கணும். என்ன முடிவெடுத்தாலும் நான் எல்லா காலமும் சொல்கிற மாதிரி விஜயகாந்த் கமலஹாசன் மாதிரி க்ரோட் பில்லிங் கெப்பாசிட்டி உள்ளவருக்கு ஒரு வாக்கு வலிமை உண்டு, விஜய்க்கும் ஒரு வாக்கு வலிமை உண்டு. அந்த வாக்கு வலிமை மகுடத்தை மீண்டும் உதயநிதி ஸ்டாலினுக்கு சூட்டக்கூடிய அளவுக்கு இவர் வாக்கை பிரிப்பதனால் இருபத்தாறில் ஸ்டாலினுக்கு பிறகு ஸ்டாலினுக்கே மீண்டும் வெற்றி கிடைக்கக்கூடிய அளவுக்கு அவரோட இளவரசராட்டு உதயநிதி ஸ்டாலின் இருக்கக்கூடிய அளவுக்குள்ள ஒரு செட்டப்புக்கு தான் இந்த எதிர்ப்பு ஓட்டை பிரித்து இவர் உதய விஜய் வந்து உதவ முடியும். இன்றைக்கி வந்து அவர் ஒரு வந்திருக்கணும் இருபத்தி நாலுலே. என்னோடய பேச்சு அதை தான் சொன்னேன், அவர் அதை எடுத்துக்கல. இப்போ மைக்குக்கு ஆதரவுங்கிறது வந்து ஒரு பைப்போலரை உடைச்சி என்ன வருதுன்னு பார்க்கலான்னு நினைப்ப நினைக்கலாம். இருபத்தி நாலு ரிசல்ட்டுக்கு பிறகு தான் விஜய்க்குள்ள அடுத்த கட்ட நகர்வு இருக்கும். விஜய் திமுக ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலினுக்கு அனுகூல சத்துரு, தனிச்சு போட்டிடுறது, ஓட்டை பிரித்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது. பட் இதை தமிழறி மணியனுக்கும் பல கருப்பையாவுக்கெல்லாம் அந்த அளவுக்கு அவங்களுக்கு பொலிட்டிக்கல் நாலேஜ் கிடையாது, பேச்சாளர்கள் அவ்வளவுதான்.
ஸோ ஊடகங்களில் வர கருத்து கணிப்புகளை பற்றி நம்ம கவலையே படக்கூடாது, இந்தியாவே திரும்பி பார்க்குற அளவுக்கு நம்ம நாற்பது தொகுதிகளையும் வெற்றியடைய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் அறிக்கை விட்டிருக்கார் சார்.
கரெக்ட் தான், அவருக்கு சாதகமாக வந்தால் கூட அவர் சொல்கிறது கரெக்ட் தான். ஏன்னா காம்ப்ளசண்ட்டாக இருந்தால் கூட நினைக்கிறாரு. ஒவ்வொரு கிளை செயலாளரும் ஒன்றிய செயலாளரும் சரியான ஓட்டுகளை திமுக கொண்டு வரலன்னா கட்சியை விட்டு கட்சியில் அந்த பொறுப்பில் விட்டு எடுக்கிறதுக்காக அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. ஜெயலலிதா மாதிரி அவர் ரொம்ப அந்த வியூகங்களை வகுத்து செயல்படுறாரு. ஸோ இந்த கருத்து கணிப்பெல்லாம் யாரும் அக்கறை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கணுங்கிறத அவர் களத்துக்குள்ளே நிற்கிறாரு. ஸோ அவர் இந்த மாதிரி அறிக்கை விடுறது இயல்பு தான். ஆர்கனைசிங் இதில் அவர் ஜெயலலிதாவுக்கு அடுத்தபடியாக அவர் பெரிய ஆள் ஆர்கனைசிங் கெப்பாசிட்டியில் வராரு. அதை அவர் நிரூபிக்கக்கூடிய ஒரு தேர்தலாக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு களமும் இருக்கும். அந்த பெரிய வெற்றியை அவர் பெறணுங்கிறதுல அவர் உறுதியாக இருக்கிறார்.
சார், பாஜகவோட கூட்டணி வைக்கிற அளவுக்கு பாமக வந்து ரொம்ப கீழே நிலைமைக்கு போயிருச்சா அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி வந்து குற்றச்சாட்டு வைக்கிறார் சார்.
அது அவர் அணியில் பாமக ரெண்டாவது இடமும் பாஜக மூணாவது இடமும் இருந்தது. இப்போ பாஜக இருபத்தி மூணு சீட்டு நிற்கும்போது பாமக பத்து சீட்டுங்கும்போது பா பாமக ரெண்டாவது இடத்தை ஒத்துக்கிட்ட மாதிரி ஆகுது. அதுக்கு நோக்கம் எடப்பாடி பழனிசாமியை காலி பண்ணணும், வன்னியர் எழுச்சியை உருவாக்கணும், அன்புமணியை சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணணும். ஒரு வேளையில் இதை ஒத்துக்கிட்டனால modi டெல்லி பாஜக தலைமை இருபத்தாறில் அன்புமணியை ஒத்துக்கணும்னு கூட அவங்களுக்கு ப்ராமிஸ் ஏதாவது கொடுத்துருக்கலாம். ஸோ எடப்பாடி பழனிசாமியால் லாபம் இல்லை, அவரை சிஎம் கேண்டிடேட்டாக சொல்லி அவரை பலப்படுத்துறதுனால பாமகவுக்கு லாபம் இல்லை, வன்னியர்களுக்கும் லாபம் இல்லை. ஸோ வன்னியருக்கும் பாமகவுக்கும் லாபம் இல்லாத ஒரு இதை ராமதாஸ் எப்படி செய்வார்? ஆனால் நீ அவர் எடப்பாடி சொல்கிறது கரெக்டு தான். ரெண்டாவது பெரிய கட்சியாக இருந்தவர் மூணாவது கட்சிக்கிட்ட பத்து சீட்டு வாங்கியிருக்காருங்கிறது எடப்பாடி பழனிசாமி அதை தான் மீன் பண்ணுறாரு. எடப்பாடி பழனிசாமியோட அந்த கருத்து கரெக்ட் தான். அது அன்புமணியை சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணதுக்கு தான் modi ஏற்றுக்கு வராங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் தான் ராமதாஸ் அதை செய்கிறார்.
சார், மகாராஷ்டிராவின் அமராவதி தொகுதியில் பாஜக வேட்பாளராக இருக்கக்கூடிய நவநீத் ராணா அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியா modi அலையில் இல்லை, அந்த மாதிரி மாய பிம்பத்தை கட்டமைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சார். ஒரு பாஜக வேட்பாளரே அதை சொல்வதை எப்படி பார்க்க முடியும்?
எந்த அளவுக்கு உண்மைன்னு இதை செக் பண்ணுறேன். ஏன்னா அத்வானி வாஜ்பாய் தோத்த நிலைமையில் நாட்டின் மானத்தை ஆர்எஸ்எஸ் மானத்தை காப்பாற்றினது modi தான். பதினாலு வெற்றி, பத்தொம்போது வெற்றி. இப்போ modi கேரண்டின்னு தான் இந்த தேர்தலே போகுது. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் இப்படி சொல்கிறதுக்குள்ள வாய்ப்புகள் குறைவு. என்றாலும் இங்கே modi எதிர்ப்பாளர்கள் ஜாஸ்தி. ஏதோ ஒன்றை டிஸ்டார்ட் பண்ணி இங்கே வந்து கொண்டாடுறது வழக்கம்தான். கண்டிப்பாக modi மூன்றாவது முறை பெரிய வெற்றி பெற்று பிரதமர் ஆவார். இதை குறித்து வச்சுடுங்க.
சார், modi அவர்கள் கடலுக்கடியில் செல்கிறார், வானத்தில் பறக்கிறார், ஆனால் மக்களை மறந்து விட்டார் அப்படின்னு சொல்லி raghul ganthi அவர்கள் வந்து modi யின் மீது பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறார் சார்.
மக்கள் மனசில் யார் இருக்காருங்கிறது தேர்தல் முடிவு வந்தால் தெரிஞ்சு போவாங்க. இவங்க அம்மாவுக்கு அப்பா, இவங்க பாட்டிக்கு அப்பா, இவங்க பாட்டி இந்திரா காந்திக்கு அப்பா நெஹ்ரு, அவருக்கு சாதனையை முறியடித்து மிகப்பெரிய சாதனையாளராக உலக அரங்கில் இந்தியானாலே modi நாடுன்னு, காந்தி நாடுங்கிறது modi நாடுங்கிற சொல்லக்கூடிய அளவுக்கு modi புகழ் பெறுவார். இவங்கெல்லாம் பொறாமப்பட்டுக்கிட்டு வயிறஞ்சிக்கிட்டு ஒரு மூலையில் உட்கா உட்கார வேண்டியதாங்க. எல்லாம் ஏதோ இவங்களுக்கு தான் எல்லான்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இல்லைங்கிறத தகர்த்துட்டாப்புல இந்த தமிழ்நாடு தவிர.
தமிழ்நாட்டிலையும் தவிர்க்கக்குள்ள முயற்சியை பண்ணுவார். நான் தமிழ்நாட்டில் இன்றைக்கி நான் வந்து ராகுல் காந்திக்குள்ளே இது வந்து டிஸ்ப்ரூவ் ஆகலை. இந்தியா வேறு, தமிழ்நாடு வேறு, இதுதான் உண்மை நிலைமை. இந்தியாவில் modi மக்கள் தலைவராக இருக்கார், மக்களின் அபிமானம் பெற்ற தலைவராக இருக்கார். இருபத்தி நாலுலேயும் அது ஒரு முறை நிரூபிக்கப்படும். பதினாலுலேயும் பத்தொம்போதையும் தமிழ்நாட்டை வச்சு modi ஒன்றும் பிரைம் மினிஸ்டர் ஆகலை. இப்போவும் தமிழ்நாட்டை வச்சு modi ஒன்றும் பிரைம் மினிஸ்டர் ஆக வேண்டிய நிலைமையிலையும் இல்லைங்கிறதான் நூற்றுக்கு நூறு உண்மை.
தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவிக்கிறது என்னன்னா, தமிழ்நாட்டில் பாஜக ஜெயிக்கணும் அப்படின்னு யாரோ modi அவர்களை ஏமாற்றியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க சார்.
யாரையும் ஏமாற்றலைங்க. நான் modi லாயலிஸ்ட்டுங்க. நான் தெளிவாக மோடிகிட்ட சொன்னது தான். திமுக கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே தத்ராத்திய கோத்திர கவுல் பிராமணர் ராகுல் காந்திக்கு மண்ணாக இருக்குது. எழுபத்தொன்னில் வெற்றி, எண்பதில் வெற்றிங்கிறத மோடிக்கு நான் சொல்லியிருக்கேன். என் கருத்தை modi ஏற்றுக்குவார், என் கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பார். ஏன்னா நான் மோடிக்காக சிந்திக்கக்கூடியவன், modi நலனுக்காக சிந்திக்கக்கூடியவங்கிறது மோடிக்கு ரொம்ப நன்றாகவே தெரியும். ஸ்டாலின்ட்டு அதிக எம்பி வரும், அவரை அரசியல் ரீதியை தாண்டி அவரை அதை தாண்டி பகைக்காண்டாங்கிறது கூட மோடிக்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். modi எல்லாமே வெரி குட் லிசனர். அவர் நல்ல, அவர் தான் முடிவெடுத்து பண்ணுவார். But is a very good listener, he listens all. என்னோட கருத்தையும் கேட்பார். I could rekindle what is embedded in Modi's mind. உறுதியாக சொல்கிறேன், இங்கே கற்பறையில் ஒன்றும் அரசியல் பண்ணுறதில்ல. தமிழ்நாட்டுக்கு வராரு, உழைக்கிறாரு, திமுகவுக்கும் பாஜகவுக்கும் போட்டின்னு நரேட்டிவ் செட் பண்ணுறாருன்னா அவர் இருபத்தொம்போதை யோசிக்கிறாரு. இருபத்தி நாலில் கணிசமாக அதிமுக பலவீனப்படுத்தினாதான் இருபத்தொம்போதில் சீட்டு வரும்னு அவருக்கு தெரியும். இருபத்தாறுலையும் இருபத்தொம்போது மக்களவை சீட்டை மையமாக வச்சு தான் அவர் அணி அமைப்பார். பொறுத்திருந்து பாருங்கள். தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கெல்லாம் தெரியுங்க, அவர் ஒன்றும் தெரியாதவர் இல்லை, தெள்ள தெளிவாக அவருக்கும் தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே மக்களுக்காக அவர் பேசுகிறாரு. மோடிக்கும் விஷயங்கள் தெரியும், அது ஒன்றும் தெரியாமல் ஒன்றும் இல்லை. எப்படியும் தமிழ்நாட்டில் Modi will never accept defeat anywhere, he will not accept his defeat in Tamil Nadu. அதற்கான முயற்சியை செய்கிறாரு. உடனே இன்னைக்கு இருபத்தி நாலுல அதுக்குள்ள பலன் கிடைச்சிடலாம் modi நினைக்கல. கிடைச்சா வெல்லன் கூட்டு ஒன்றோ ரெண்டோ கிடைச்சா நல்லது தான். பதினாலுலேயே ரெண்டு கிடச்சிது, வாஜ்பாய்க்கு முழுமையாக கிடச்சிது தொண்ணூத்தெட்டுலேயும் தொண்ணூத்தொம்போதுலையும். modi அப்படி ஒரு நிலைமையை தமிழ்நாட்டில் அடையலை. இந்தியாவில் சோனியா காந்தி குடும்பத்தை, இந்திரா காந்தி குடும்பத்தை வீழ்த்தி எங்கேயோ போயிருக்கிறாரு. தமிழ்நாட்டில் உண்மை நிலைமை மோடிக்கு தெரியும், தெரியாமல் ஒன்றும் இல்லை. யாரும் மோடியை ஏமாற்ற முடியாது. மோடிக்கு வந்து தெள்ள தெளிவாக எல்லாருக்கும் எல்லாமே தெரியும். Modi master the art of ditching, ரெட்டையிலே வாங்கிட்டு ஓடிடுவார் எடப்பாடி பழனிசாமின்னு சொன்னோம். அவர் ஓடிட்டார். என்றாலும் modi இந்த விஷயத்தில் கூட எங்களுக்கு நுணுக்கமாக இன்னொரு விஷயம் தெரியுதுன்னா, ஓகே அவர் ஓடிடுவார் என்றாலும் அவருக்கு மெஜாரிட்டி இருக்குது, கொடுப்போங்கிற மாதிரி கொடுத்துருப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். modi எல்லாம் யாரும் ஏமாத்திர முடியாது, ஏமாறக்கூடியவரும் இல்லை. தமிழக முதல்வர் அவர்களுக்கு மிக நன்றாகவே தெரியும். என் தமிழக முதல்வர் ஏமாறக்கூடியவரா? இல்லை. அதே மாதிரி தான் மோடியும் எவ்வளவுக்குள்ளே எத்தனை பேரை தாண்டி எடுத்து இந்த இடத்துக்கு modi வந்திருக்கிறாரு. கண்டிப்பாக முதல்வர் தெரிஞ்சுக்கிட்டே ஒரு பிரச்சாரத்துக்காக அதை சொல்கிறாருங்கிறது தான் இதில் மேட்டர் தம்பி.
கண்டிப்பாக சார், நிறைய தகவல்களை எங்களோட பகிர்ந்தமைக்காக நன்றி சார்.
நன்றி.